இன்றைய இறைவார்த்தை: ஆயர் தம் மந்தையை காப்பது போல் உன்னை காப்பார். எரேமியா அதிகாரம் 31, இறைவசனம் 10.
இதய ஒளி வழங்கும் தூய இருதய அன்னை ஆலயத்தின் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்க அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நம் பங்கின் மூத்த உறுப்பினரான திருமதி ஜோஸ்மின் ரத்தினசாமி அவர்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். வணக்கம் அம்மா. நீங்க முதல் முதலா இந்த பங்குக்கு வர எப்போ வந்தீங்க? நீங்க முதல் முதலா பங்குக்கு எப்போ வந்தீங்க?
காஞ்சிபுரம் வந்து 2-3 நாளையிலெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. நாங்கள் ரிக்ஷா எடுத்துகிட்டு காஞ்சிபுரம் கோயிலுக்கு வந்தோம். வந்து 1962ஆம் ஆண்டு 62ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் வந்திருக்கிறோம். 1962வது வருஷத்தில் காஞ்சிபுரம் வந்து இந்த பங்குக்கு வரும்போது ஃபாதர் அந்தோணிதாஸ் ஃபாதர் தான் இருந்தார் இங்கே. அவர் ஞாயிற்றுக்கிழமையில பூசை வச்சுட்டு சென்னைக்கு போயிடுவார். டெய்லி பூசைக்கெல்லாம் இங்கே இருக்க மாட்டார். அப்படி இருந்த நாள் தான் இங்கே நாங்கள் வந்து இருந்த நாள். இங்கே வந்து மூன்றாவது பெண் குழந்தை பிறந்தது. அதனோடு தான் நாங்கள் இங்கே காஞ்சிபுரம் பங்குக்கு வந்திருக்கிறோம். இங்கே வாரம் தவறாமல் கோயிலுக்கு வருவோம். எங்கள் ஃபேமிலி எல்லாம் வந்து இது என்ன கோயில் இதுக்கு வராமல் இருக்க மாட்டோம். என்னுடைய தலைமுறை எல்லாருமே கோயில் தான் எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமையானாலும் சரி டெய்லி பூசைக்கும் போவோம் நாங்கள்லாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே டெய்லி மாஸ்க்கு எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி நாங்கள் தெய்வ பக்தியிலையும் கோயிலினுடைய ஈடுபாட்டிலையும் தான் வளர்ந்துருக்கிறோம்.
அம்மா, அன்னையின் பெற்ற நன்மைகள் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏராளம் அன்னையினுடைய அருளால், ஆண்டவருடைய அருளாலையும் அன்னையினுடைய அருளாலையும் தான் என்னுடைய குடும்பம் எந்த குறைபாடுகளும் முக்கியமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத சமாதானமான குடும்பமாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேர் கணவன் மனைவி நாங்கள் ரொம்ப சண்டை போட்டுக்கவே மாட்டோம். பிள்ளைகளும் அதனால தான் பிள்ளைங்க அதை பார்த்து அதை வளர்ந்ததுனால தான் பிள்ளைகளாகவே தான் அவங்க தன்னுடைய துறவற வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. நாங்கள் சொல்லி அவங்களுக்கு இது பண்ணலை. ரெண்டு பேரும் நல்லா கிராஜுவேட்டு நல்லா படித்து முடித்து தான் துறவற அழைத்தலுக்கு அவங்க போனது. நாங்கள் வந்து இது நாங்கள் சொல்லி இல்லை, அவங்களையே தான் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட அவங்க கேட்காம அவங்களே துறவற வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து என் கணவருக்கு அடிக்கடி உடம்பு சுகம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவரை நல்ல குடும்ப தலைவராகவும் நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாகவும் எனக்கு நல்ல கணவராகவும் இருந்து இந்த குடும்பத்தை வழி நடத்தினார். அதனால தான் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வீடு கட்டி வந்து இப்போ 33 வருஷம் ஆகுது. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் 33 வருஷம். அதனால் ஆண்டவர் வந்து 4வது பொண்ணு வந்து 13 வருஷம் கழிச்சு தான் பிறந்தது எனக்கு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இவ்வளவு நாள் பொறுத்து ஒரு 3 பெண் குழந்தைங்க இருக்குது, இப்போவும் பெண் குழந்தைய கொடுத்துருக்குறீங்களேன்னு. அதுக்கு இங்கே சபையை OMI சபையை தொடங்கின ஃபாதர் இம்மானுவேல் சொன்னார், அம்மா நீ அந்த பிள்ளைய நீ வந்து என்னை வந்து அவர் ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது நான் ரொம்ப அழுதேன். இந்த மாதிரி இதுவும் பண்ணாங்க. அவர் சொன்னார், இது நீங்கள் வந்து இதனால தான் பெருமையும் மகிழ்ச்சியும் நல்ல இதையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் கொஞ்ச நாள் குழந்தைய வளர்த்து என் கையில் கொடுங்க, நான் எடுத்து உங்களுக்கு வளர்த்துக்கிறேன்னு. அவர் சொன்னதாலேயோ என்னவோ தெரியல, அது நல்லா இப்போ சாந்தி எங்கே போனாலும் நல்ல பேரும் புகழோடவும் சுப்பீரியர் தான் 3 இடத்துல இப்போ சுப்பீரியராக இருக்குது. இருந்து இருந்து மாற்றி வந்து இப்போ சுப்பீரியராக இருக்குது. அந்த அதான் வெள்ளை அவங்கெல்லாம் வந்து முதல்ல ஃப்ரான்ஸில் இருந்தது, 12 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ 8 வருஷம் ஆகுது ஆஸ்திரேலியாவுக்கு. எல்லா இடத்துலையும் இப்போ சுப்பீரியராக இருக்குது. இனி அடுத்து எங்கே போகுமோ தெரியல. பிள்ளைகளையும் ஆண்டவர் நல்லா ஆசீர்வதிச்சார். பொம்பளை பிள்ளைகளால் நான் கஷ்டப்படவே இல்லை. நல்ல படிப்புலேயும் அறிவிலையும் நல்ல திறமையுள்ள பிள்ளைகளாக தான் ஆண்டவர் கொடுத்தார். பொம்பளை பிள்ளைகளை கொடுத்தார், நல்ல பிள்ளைகளாக கொடுத்தார் எனக்கு. அதுதான் எனக்கு மிக சந்தோஷம். இன்னும் அவங்க வந்து இது அவங்களுடைய உடல் சுகத்தோடு இன்னும் அவங்க இன்னும் பல ஆண்டு ஆண்டவருடைய சேவையை திறம்பட செய்யணும். அப்படிதான் எனக்கு ஆசை. நான் தனியாக இருந்தாலும் நீங்கள்லாம் சேவை செய்யும்போது ஆண்டவர் என்னை பார்த்துக்கிறாரு. அந்த நிம்மதியிலையும் அந்த இதில் தான் இருக்கிறேன். நான் இப்போ தனியாக தான் இருக்கேன். இப்போ அடுத்தவங்கக்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தனிமையில் தான் இருக்கிறேன்.
ஆனால் பிள்ளைகளோடைய ஜெபத்தினாலையும் பிள்ளைகளோட இதனாலையும் தான் நான் இவ்வளவு நல்லா இருக்கிறேன்.
கண்டிப்பா.
நல்லா இருக்கிறேன்.
நன்றி அம்மா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.